ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மரச்செக்கில் வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி எள் ஆட்ட போகிறோம். எள் எதனால பார்த்தா நல்லெண்ணெய் நமக்கு கொஞ்சம் ஸ்டாக் இல்லை இப்போது. அதெல்லாம் நல்லெண்ணெய் ஆட்டுறதுக்காக நம்ம ரெடி ஆகிட்டுருக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருபது கிலோ எள் எடுத்துக்கிட்டோம். அதுக்கு தேவையான சர்க்கரை எடுத்துக்கிட்டோம். அதாவது உருண்டை வெல்லம் சொல்லுவாங்க. ஆனால் மேரில் உருண்டை வெல்லம் தான் கிடைக்குதுங்க. அதாவது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கருப்பட்டி வெல்லம் போட்டால் நல்லது தாங்க. கருப்பட்டி வெல்லம் சில நேரம் கிடைக்கும், சில நேரம் போடுவோம். கருப்பட்டி வெல்லம் போடாமல் அரைக்கிறதுல அதுவும் போட்டு தான் அரைப்போம். இப்போதைக்கு கிடைக்கல, அதனால் இப்போதைக்கு இந்த வெல்லம் தான் போட்டு அரைக்கிறோம். இந்த இப்போ இருபது கிலோ எடுத்துக்கிட்டோம். இருபது கிலோ எடுத்து இப்போ நம்ம எண்ணெய் ஆட போகிறோம். மிஷினை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. செக்கை நம்ம வச்சுருக்க மரச்செக்கு தான் வச்சுருக்குறோம். அதுக்கு தேவையான தண்ணீர் கொஞ்சம் விட்டுடணும். ஏன்னா எள்ளு ஆடும்போது பார்த்தோன்னா ஒரே நேரத்தில் தண்ணி ஊற்றிடக்கூடாதுங்க. இப்போ ஒரு இருபது கிலோவுக்கு ஒரு ஒன்றரை லிட்டர் தண்ணி, ஒரு லிட்டர் தண்ணி அது காய்ச்சலுக்கு தகுந்த மாதிரி போடுவாங்க. அது உடனே ஊற்றிடக்கூடாது பூராத்தையும். அதாவது பத்து நிமிஷம் ஒருக்கா பத்து நிமிஷம் ஒருக்கா ஊற்றிக்கிட்டே இருக்கணுங்க. எள்ளு உள்ளு கொட்டினதுக்கப்புறம் பார்த்தோன்னா அடுத்த அஞ்சு நிமிஷத்துலேருந்து எண்ணெய் வர ஆரம்பிச்சிருங்க. போட்டு அஞ்சு நிமிஷம் மேலே பத்து நிமிஷம் நிற்க ஆக போகுதுங்க. எண்ணெய் வர ஆரம்பிச்சிச்சு. ஆரம்பத்தில் வந்து பார்த்தோன்னா எள்ளு இல்லை, கொஞ்சம் ஒரு மாதிரி க கலங்கலாக தான் தெரியும். இன்னொரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்த்தோன்னா எண்ணெய் ரொம்ப தெளிவாக வருங்க. பாருங்கள், அடுத்த பத்து நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தெளிவாக வருது பாருங்கள் எண்ணெய். மரச்செக்கில் எண்ணெய் ஆட்டும்போது பார்த்தீங்கன்னா ரோட்டரியில் ஆட்டுறதுக்கும் இதுலேயே ஆட்டுறது பார்த்தீங்கன்னா எண்ணெய் ரொம்ப தெளிவாக தெரியுங்க. அது ஆட்டி அனுபவம் உள்ளவங்களுக்கு தெரியும். என்னுடைய அனுபவத்தில் வந்து பார்த்தோன்னா எண்ணெய் வந்து பார்த்தோன்னா பியூராக ரொம்ப பியூராக இருக்கும் மரச்செக்கில் ஆட்டுற எண்ணெய் மட்டுமே. எப்போதுமே மரச்செக்கில் எண்ணெய் ஆட்டி ஒரு டைம் யூஸ் பண்ணி பார்த்தோன்னா கண்டிப்பாக மர மறுமுறை வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக மரச்செக்கு எண்ணெய் தான் வேணும்னு கேட்பீங்க. என்னடா மரச்செக்குன்றான் இப்போ சுற்றுறது பூரா இரும்பில் சுற்றுற மாதிரி தெரியுதுன்னு கண்டிப்பாக ஃபீல் பண்ணாதீங்க. உரல் வந்து கல்லும் உலக்க வந்து மரத்தாலையும் தயாரிச்சுக்கிறாங்க. நம்ம வாங்கின ஏரியா எந்த இடத்துல எதில் வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா சென்டெக்குன்ற நிறுவனத்தில் வாங்கியிருக்கோம் நம்ம. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மரச்செக்கு இயந்திரத்தை தயாரித்து நிறையா விற்பனை பண்ணிட்டுருக்காங்க. நம்ம அந்த நிறுவனம் தான் மரச்செக்கு இயந்திரத்தை வாங்கியிருக்கோம். ஓரளவுக்கு இயந்திரமும் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் வாய்ப்பு கிடைச்சா வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். அப்படியே இல்லாட்டி பரவாயில்ல, பக்கத்தில் இருக்க மரச்செக்கு யாராவது வச்சுருந்தாங்கன்னா அவங்ககிட்ட போய் எண்ணெய் ஆடியாக சாப்பிடுங்க. கண்டிப்பாக மரச்செக்கில் எண்ணெய் ஆடி சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியங்க. ஏன்னா மனுஷனுக்கு நோய் பரப்புறதுக்கு முதல்ல எங்கேருந்து பார்த்தோன்னா உணவுலேருந்து தான். நம்ம முடிஞ்ச வரைக்கும் நல்ல உணவாக சாப்பிடுவோம், ஆரோக்கியமான உணவை சாப்பிடுவோம். மரச்செக்கு எண்ணெய் கண்டிப்பாக பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.